Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் பிரபு அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் SS சார்பாக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்கள். மாவீரன் சீர்காழி சத்யா சார்பாக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் பிரபு அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை திருச்சி
நம்பர் என்ன? டிஷர்ட் நம்பர் என்ன? இதுல இருக்க யாரா?
தம்பி 08, தம்பி 08 விளையாடுறாரு, வாங்க ஐயா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தம்பி 8ஆம் நம்பர் கூப்பிட்டேன், 08. எங்க அந்த எட்டையும் கூப்பிடுங்க. மத்தாள் விளையாடுங்க,
நீங்க போங்க, நீங்க
நீங்க மத்தவங்க போய் விளையாடுங்க. தம்பி கூப்பிட்டு கேட்டோம்னா எங்க விளையாண்டு கேட்டா அங்க பதில் சொல்லட்டும். நீங்க எதுக்கு கேக்குறியா? எங்க விளையாண்டியா? வேற எந்த டீம் விளையாண்டியா?
அந்த இடத்துல உட்காந்துருக்கான். குண்டியில பாய்ச்ச வாங்கிட்டாப்புல. சூத்துல ஓட்டம்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி சூத்துல ஓட்டம் வாங்கிட்டான். கொண்டாடி போடுறா விசில அச்சாண்டிமா. ஆ ஆடியன்ஸ் யாரும் இல்லைண்ணா, நீங்கள் கொஞ்சம் விளாட்ட கம்மி.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் பிரபு அவரது காலை. அந்த காளையை இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தலக்காவூர் நிர்மல் மாட்டினுடைய உரிமையாளர் அன்பு சகோதரர் நிர்மல் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தலக்காவூர் நிர்மல் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக இந்த மாட்டிற்கு 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள்,
இனிமேல் பரிசு கொடுக்குறது எல்லாமே கணேஷ் கருப்பையா.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி பிரபு அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மாவீரன் சீர்காழி சத்யா சார்பாக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாவீரன் சீர்காழி சந்தியா சார்பாக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மறந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசையிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெரும் மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவுற்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் பிரபு அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் சீர்காழி சத்யா சார்பாக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிகுந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புன்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிகுந்த வீரர்களா?
ஒற்றை காலையா?
9 கல்லூரி மாணவர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புன்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபுக்கு பெருமை சேர்த்திடவா?
சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடிப்புன்ற வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபுக்கு பெருமை சேர்த்திடவா?
சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடிப்புன்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசீசன் சேர்வை பெருமாண்டி 2 பாயிண்ட் காலை.
அந்த காலை அடக்குவதற்காக பாப்பாவுரிச்சி பிரபு சார்பாக இனியனூர் மாவீரன் தமிழ் நினைவு குழு வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபுக்கு பெருமை சேர்த்திடவா?
சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடிப்புன்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
திருச்சி மாநகர் திருச்சி பிரபுக்கு பெருமை சேர்த்திடவா?
சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயம் 9வது சுற்று நிகழ்ச்சியிலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி மடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
எஸ் எஸ் சார்பாக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்களும் மிக திருப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த சுற்றிலே வெற்றி பெறும் வீரர்களுக்கு பரிசு தொகை வழங்குவதற்காக புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த தொழிலதிபர் மங்காதேவன்பட்டியைச் சேர்ந்த கணேசன் கருப்பையா சார்பாக வெற்றி பரிசுகளை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிகுந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டமாக ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது காலை. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
அந்த எஸ் எஸ் சார்பாக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்களும் மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
மைக் செட்டு கீழே இருக்கு, ஒரு மைக் செட்டு கீழே. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிகுந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மைக் செட்டு கீழே தனி பாட்டில் இருக்கு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிதுடிப்புன்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை,
திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவர்கள் காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் எஸ் எஸ் சார்பாக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு நினைவு குழு வீரர்களும்.
என்னடா கடப்பட கடப்பட லைட்டா சீட்டி அடியுங்கள். தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் எஸ் எஸ் சார்பாக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவுகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தலக்காவூர் நிர்மல் மாட்டிடைய உரிமையாளர் நிர்மல் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிகுந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா?
துருதுருப்பின்ற வீரர்களா? 9 கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சேரும் சிறுகுடி நாடு ரம்பு நினைவு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிகுந்த வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிகுந்த வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துருதுருப்பின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வின் நினைவாக தொழிலதிபர் அசிரிதன் சேர்வை விருமாண்டி 2 பாயிண்ட் காலை. அந்த காலையை அடக்குவதற்கு பாப்பா குறிச்சி பிரபு சார்பாக இனியனூர் மாவீரன் தமிழ் நினைவுக்குழு வீரர். சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, எந்திரிச்சிருங்க. சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம். விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.